வணக்கம், welcome to Kathai Thirattu audio books. இந்த வீடியோவில் நம்ம என்ன கதை கேட்க போகிறோம்னா, அடுக்கு மாளிகை சிறுகதை. வாங்க கதைக்குள்ள போகலாம். நினைத்ததை நிறைவேற்றிக் கொள்ள இதுதான் சரியான சந்தர்ப்பம் என்று எண்ணியபடி திரையை விலக்கி கொண்டு வெளியே வந்தான் குப்புசாமி. உண்மையில் பம்பரம் எடுப்பதற்காகத்தான் வெளியே இருந்து உள்ளே வந்திருந்தான் அவன். அரை கணத்துக்குள் மனம் மாறிவிட்டது. பம்பரத்தை எடுத்த இடத்திலேயே வைத்து விட்டான். யாருமே இல்லாத சூழல் அவனுக்கு உற்சாகமூட்டிக் கொண்டிருந்தது. வா வா என்று யாரோ மனசுக்குள் கூப்பிடுகிற குரல் கேட்டது. சுற்றுமுற்றும் பார்த்தான். பெரிய கீழ்த்தளத்தில் ஆள் சந்தடியே இல்லை. வெறும் தட்டுகளும் துணி திரைகளும் இருந்தன. ஒரு மூலையில் செங்கற்குவியல், இன்னொரு மூலையில் மணல். கட்டிடத்திற்கு வெளியே பெண்கள் கல் அடுப்பில் சோறாக்கி கொண்டிருந்தார்கள். மெதுவாக தளத்தின் உள் பகுதியை நோக்கி நடக்க ஆரம்பித்தான். பொக்கையும் பொறையுமாக இருந்தது தரை. ஓர் இடத்தில் தண்ணீர் ஓடி தேங்கி இருந்தது. இறங்கி நடந்ததில் கால்களில் சேறு அப்பியது. உதறிக்கொண்டான். சி என்று வாய்விட்டு சொன்னான். மூலையில் படுத்திருந்த பூனை சட்டென்று இவன் பக்கம் திரும்பி முறைத்துவிட்டு மீண்டும் சுருண்டது. சொர சொரப்பான சுவர்களிலும் தூண்களிலும் கரித்துண்டுகளால் கிறுக்கப்பட்ட சித்திரங்களை பார்த்து நின்றான் குப்புசாமி. எல்லாமே அந்த சோமு பையன் வேலை. முறுக்கப்பட்ட மீசைகளோடும் மொட்டை தலைகளோடுமான உருவங்கள் முறைத்தபடி இருந்தன. வாயில் தடிமனான சுருட்டின் புகை. சுருண்டு சுருண்டு எழும் புகை பக்கத்தில் இருந்த சூரியனின் பக்கம் சென்றது. கருப்பு சூரியனில் இருந்து கத்திகள் போல கதிர்கள் நீண்டிருந்தன. சூரியனுக்கு பக்கத்திலேயே அடுத்தடுத்து தென்னை மரங்கள், அவற்றுக்கு அருகிலேயே இரண்டு பெரிய துப்பாக்கிகள். குறி பார்க்கப்படுவது தெரியாமல் நாக்கை தொங்கவிட்ட இரண்டு நாய்கள். நாய்களின் கால்கள் விறகு கட்டையை செங்குத்தாக பிளந்த மாதிரி இருந்தன. கால்களை மடக்க முடியாத நாய் எப்படி ஓடும் என்று தோன்றியது. அப்படிப்பட்ட நாய்களுக்கு நிச்சயமாய் மரணத்தை தவிர வேறு வழி இல்லை என்று சொல்லிக் கொண்டான். கரித்துண்டுகளால் படம் எழுத ஆசை வந்து அவனும் முயற்சிகள் செய்ததுண்டு. ஆனால் அவன் பூனையை வரைந்தால் அந்த சோம பையன் உண்டி மாதிரி இருக்கிறது என்றான். நாய் வரைந்தால் கால் முளைத்த மீன் என்றான். அவன் ரொம்ப மோசம். எப்போதுமே அவனுக்கு தான் தான் உலகத்திலேயே பெரிய கில்லாடி என்கிற நினைப்பு என்று சொல்லிக் கொண்டான். திடுமென்று அவனுக்கு சோம பையன் மீது கோபம் வந்தது. அவனிடம் வாங்கும் உதைகளுக்கும் அளவே இல்லை. அம்மா இருந்த வரைக்கும் எல்லா கவலைகளிலிருந்தும் அவனை ஒரு கோழி குஞ்சு போல காப்பாற்றி ஆறுதல் சொல்லி வந்தாள். அவள் இல்லாததால் தான் அவனுக்கு தைரியம் அதிகமாகிவிட்டது.
அவன் திமிரை அடக்க வேண்டும் என்று கருவினான். தன்னுடைய காரியம் இன்று அவனை வாயடைக்க வைக்கப் போகிறது என்று மனசுக்குள் பெருமையாய் சொல்லிக் கொண்டான். சந்தோஷம் அதிகரித்து துள்ளினான். துள்ளிக்கொண்டே தூண்களை சுற்றினான். ஓடி பிடிக்கிற ஆட்டம் விளையாடுகிற மாதிரி இருந்தது. பின்னால் யாரோ துரத்தி வருகிற மாதிரியான கற்பனை அவனுக்கு உற்சாகமூட்டியது. என்னை யாராலும் பிடிக்க முடியாதே என்று மனசுக்குள் சிரித்தபடி ஓடினான். தளத்தில் மறு கோடியில் இருந்து துவைத்து பிழிந்த துணிகள் தோளில் தொங்க ஈரப்புடவையோடு சிவகாமி பெரியம்மா வந்தாள். என்னடா தனியா ஆடுறியா குப்புசாமி, உன் கூட்டாளி எல்லாம் எங்க என்றாள். சிரித்தபடி தூணோடு ஒட்டி கொண்டான் அவன். எதுவும் பேசவில்லை. தலைமுடியை துண்டுக்குள் சுற்றி கொண்டையை போட்டிருந்தாள் சிவகாமி பெரியம்மா. தலை குளித்துவிட்டு வரும்போது அம்மா கூட இப்படித்தான் கொண்டை போட்டுக் கொள்வாள் என்று நினைத்து கொண்டான். திடுமென கொக் கொக் என்று சத்தம் எழுப்பியபடி சட்டமிடாத ஜன்னல் வழியே கோழி ஒன்று உள்ளே குதித்து ஓடியது. சத்தத்தை கேட்டு அரண்டு போனவன் கோழியை பார்த்த பின்பு அமைதி கொண்டான். மெது மெதுவாக நடந்து படிக்கட்டின் அருகில் வந்தான். யாரும் இல்லை. மேல் ஜன்னல் வழியே வெளிச்சம் அங்கே சதுரமாய் விழுந்து கொண்டிருந்தது. அந்த சதுரத்தில் போய் நின்றான். முகத்தில் வெளிச்சம் பட்டதும் கண்கள் கூசின. வானத்தை பார்க்க முடியவில்லை. உடனே விலகி படியோரம் வந்து விட்டான். கரடு முரடான படிகளின் சின்ன சின்ன ஜல்லி சில்லுகள் பாதங்களில் குத்தின. சுவரை ஒட்டியபடியே அவன் படிகளில் ஏறினான். யாருமே தன்னை கவனிக்கவில்லை என்கிற விஷயம் அவனுக்கு சந்தோஷத்தை தந்தது. பாய்ந்து பாய்ந்து படிகளை தாண்டினான். ஒரு வரிசை ஏறிய பிறகு திருப்பத்தில் வளைந்து மீண்டும் படிகள் வளர்ந்தன. அவனுக்கு மலைப்பாக இருந்தது. இத்தனை படிகளையும் எப்படி அடுக்கினார்களோ என்ற ஆச்சரியம் எழுந்தது. ஒவ்வொரு படிக்கும் ஒரு பதுமை எழுந்து விக்ரமாதித்தனுக்கு கதை சொன்னதை பற்றி அம்மா சொன்ன கதை ஞாபகம் வந்தது. அவனுக்கு உடனே கதை கேட்கிற ஆசை மூண்டது. கதைகளை கேட்டுக்கொண்டே படி ஏறினால் அலுப்பே தெரியாது என்று தோன்றியது. அவன் கண்கள் உடனே பிரகாசத்துடன் விரிந்தன. மிகுந்த எதிர்பார்ப்புடன் அவன் உயர்ந்து நிற்கும் படிகளை பார்த்தான். அந்த திருப்பத்தின் முதல் படியில் காலை வைத்ததுமே ஒரு பதுமை வரும் என்று தோன்றியது. அந்த எண்ணமே புல் அரிக்க வைத்தது. அந்த பதுமை அருமையான கதை சொல்லி அவனை சந்தோஷப்படுத்தும். அவனிடம் சுலபமான கேள்வி கேட்டு கொஞ்சி பேசும். அவன் சொல்கிற சரியான விடையை கேட்டு அந்த பதுமைக்கு அவன் மீது பிரியம் அதிகமாகும். உடனே அந்த பதுமை உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்கும். அவனுக்கு சத்தம் போட்டு கேட்க பிடிக்காது. அந்த சோமு பையனின் காதில் விழுந்தால் எதையாவது செய்து காரியத்தை கெடுத்து விடுவான். அந்த பதுமையை குனிய சொல்லி காதுக்குள் தான் கிசுகிசுப்பான்.
அவனுடைய தேவை அந்த பதுமைக்கும் அவனுக்கும் மட்டுமே தெரிந்த ரகசியமாக இருக்கும். இரண்டு பேருமாய் சேர்ந்து சோமு பையனை பார்த்து சிரிப்பார்கள். அதை பார்த்து அவனுக்கு பொறாமை மூளும். வரட்டும் வரட்டும், பொறாமையிலேயே வெந்து புழுங்கட்டுமே, எனக்கு என்ன என்று தோளை குலுக்கிக் கொண்டான். மெதுவாக முதல் படியில் ஒரு காலை வைத்தான். எந்த பதுமையும் வரவில்லை. இரண்டாவது காலையும் வைத்தான். அப்போதும் வரவில்லை. தன் செய்முறையில் ஏதோ தப்பு இருக்கிறது என அந்த படியிலேயே நின்று ஆழமாக யோசித்தான். வெகு நேரத்துக்கு பிறகுதான் கடவுளிடம் வேண்டிக் கொள்ளாமலேயே கால் வைத்தது எவ்வளவு பெரிய பிசகு என்று தோன்றியது. உடனே கண்களை மூடிக்கொண்டு பக்தியோடு கடவுளை நினைத்துவிட்டு மூடிய கண்களோடு தட்டு தடுமாறி படியில் அடியெடுத்து வைத்து ஏறினான். மிகவும் எதிர்பார்ப்போடு கண்களை மெல்ல திறந்தான். அப்போதும் ஏமாற்றமே காத்திருந்தது. நிச்சயமாய் தனது செய்முறையில் ஏதோ தப்பு இருக்கிறது என்று யோசித்தபடி களைப்போடு படி ஏறத் தொடங்கினான். அடுத்த திருப்பம் திரும்பும்போது சிரிப்பு குரல் கேட்டது. முதலில் ஆண் குரல், தொடர்ந்து பெண் குரல், அப்புறம் பேச்சு சத்தம். அவன் முற்றிலுமாக பதுமைகளை மறந்துவிட்டு அக்குரல்களை தொடர்ந்தான். மீண்டும் ஒரு வரிசை ஏறி பார்த்தபோது வலதுபுறம் நின்றிருந்த தூணில் சாய்ந்த நிலையில் கால் நீட்டியிருந்தார் ஏகாம்பர மாமா. அவர் மடியில் ஒரு பெண் படுத்திருந்தாள். முதலில் அந்த மாமாதான் அவனை பார்த்துவிட்டு என்னடா என்று அதட்டினார். அப்புறம்தான் அவளும் பார்த்துவிட்டு அவசரமாய் துணிகளை வாரி உடம்பை மூடிக்கொண்டாள். அவர்களுக்கு பக்கத்தில் இரண்டு சீசாக்களும் பீடிக்கட்டும் காகித பொட்டலங்களும் இருந்தன. எந்த பதிலும் சொல்லாமல் அவர்களையே பார்த்தபடி இருந்தான் குப்புசாமி. அந்த மாமா மீண்டும் அவனிடம், எதுக்குடா இங்க வந்த, என்ன விஷயம் என்று எரிச்சலோடு கேட்டார். அவன் அப்போதும் எந்த பதிலும் சொல்லாமல் தலையை மட்டும் அசைத்தான். ஒப்பனை தேடுறியா? எங்கனா மேலே இருப்பான், போய் பாரு என்று விரட்டினார் அவர். விருட்டென்று திரும்பி படியேறத் தொடங்கினான் குப்புசாமி. அவர் கெட்ட வார்த்தை சொல்லி அவனை திட்டுவது காதில் விழுந்தது. கடவுளை கும்பிட்டும் கூட அந்த பதுமைகள் வராததற்கு இவர்கள் எல்லோருமே இங்கே இருப்பதுதான் காரணம் என்று முடிவு கட்டினான் அவன். அவர்கள் மீது அவனுக்கு கோபம் வந்தது. எல்லோருமே மோசக்காரர்கள் என்று சொல்லிக் கொண்டபடி படி ஏறினான். வளைந்து வளைந்து பல திருப்பங்களை தாண்டியதில் அவனுக்கு கால்கள் வலித்தன. அங்கேயே உட்கார்ந்து விட்டான். காலையில் கூட சோமு பையனோடு சண்டை வந்துவிட்டது. அவனிடம் அழகான ஒரு புது பம்பரம் இருந்தது. சிவப்பு வர்ண கயிற்றால் சுற்றி ஓங்கி குத்தியதும் அந்த பம்பரம் அழகாக சுழன்றது. அதன் மழமழப்பும் நிறமும் கண்களை பறித்தன.
ஆளுக்கு ஒரு குத்து கொடுக்கறேன் வாங்கடா என்றதும் அதுவரையில் அவனோடு ஆடிக்கொண்டிருந்த தண்டபாணி, ரங்கசாமி, பாபு, அமாசி, பூங்கோதை, மூக்காண்டி எல்லோருமே அவன் பக்கம் சேர்ந்து விட்டார்கள். தனது பம்பரம் ஞாபகம் வந்து தளத்துக்கு ஓடி வந்தான். பழைய பம்பரம் அது. ஆட்டத்தில் சந்தித்த தோல்விகள் எல்லாம் அப்பம்பரத்தின் முதுகில் ஆணி பொத்தல்களாக பதிந்திருந்தன. அந்த தழும்புகள் அவமான சின்னங்கள் போல அவனை தலை குனிய வைத்தன. அப்பாவிடம் எத்தனை தரம் புது பம்பரம் கேட்டாலும் நாளைக்கு நாளைக்கு என்று சொல்லி ஏமாற்றிக் கொண்டே இருந்தார். அதோடு சரி, மறந்துவிட்டார். ஞாபகப்படுத்தியதும் சரி சரி நாளைக்கு என்றார். அப்பா ரொம்ப மோசம். அம்மா எதையுமே மறந்ததில்லை. ஒரு தரம் சொன்னாலே போதும், ஞாபகமாய் வாங்கி வந்து தருவாள். என் துரைக்கு வாங்கி கொடுக்காம யாருக்கு கொடுக்க போறேன் என்று சொல்வாள். குப்புசாமிக்கு அழ வேண்டும் போல தோன்றியது. எழுந்து மீண்டும் படியேறினான். ஒரு திருப்பத்தை ஒட்டிய அறையில் பேச்சு சத்தம் கேட்டது. வட்டமாக 6-7 பேர் உட்கார்ந்திருந்தார்கள். எல்லோருடைய கைகளிலும் சீட்டுகள். விசிறி மாதிரி அவற்றை மடிப்பதும் விரிப்பதும் வினோதமாக இருந்தது. ஒருவர் எரிச்சலோடு ஒரு சீட்டை உருவி வீசி எறிந்தார். உடனே இலையை கவ்வ பாயும் நாய் போல பரபரப்போடு அதை பொறுக்கி எடுத்து விரல்களுக்கு இடையே பொருத்தி கொண்டார். இன்னொருவர், ராணி உனக்காகத்தான் காத்துட்டு இருந்தேன் தங்கமே என்று சிரித்தார். அப்போதுதான் தன் அப்பாவையும் பார்த்தான் அவன். எதுவுமே பேசாமல் ஒரு சீட்டு எடுத்து கீழே வைத்துவிட்டு நிமிர்ந்தார். மறு கை கழுத்தில் இருந்த தாயத்து கயிற்றை உருட்டியபடியே இருந்தது. அவனை பார்த்ததுமே அவர் கவனம் திரும்பியது. கொஞ்சம் அதிர்ச்சி அடைந்தது போல அவர் முகம் வெளுத்தது. எதுக்குடா இங்க வந்த என்றார். அவன் அவரை பார்த்து சிரித்தான். பம்பரம் தானே, நாளைக்கே கண்டிப்பா வாங்கித்தரேன் போ என்றார். அவர் மறுபடியும், சின்ன புள்ள இத்தனை மாடி ஏறி வரலாமா? போராஜா, போய் முத்தம்மா அத்தைகிட்ட கஞ்சி வாங்கி குடி போ என்றார். அவன் எதற்கும் அசையாமல் அவர் அருகில் வந்து கழுத்தை பிடித்தான். அதற்குள் அவர் சீட்டு இறக்க வேண்டிய வேளை வந்துவிட்டது. அவசரமாய் ஒன்றை எடுத்து வீசிவிட்டு அவன் பக்கம் திரும்பி முத்தம் கொடுத்தார். அவர் வாயில் இருந்து சகிக்க முடியாத ஒரு நாற்றம் வீசுவதைப் போல இருந்தது. அவர் கழுத்தில் இருந்து கையை எடுத்தான் அவன். உட்கார்ந்த வாக்கிலேயே தொடையை தூக்கி பையில் இருந்து 10 பைசாவை எடுத்து அவனிடம் நீட்டி, இந்தா போய் முட்டாய் வாங்கிக்க என்று சொன்னார். அவன் வாங்கி கொண்டு சிரித்தபடியே மீண்டும் படிகளுக்கு அருகே வந்தான். திரும்பி பார்த்தான். யாருமே அவனை கவனிக்கவில்லை. அப்பா கூட பார்க்கவில்லை. ஆட்டத்தில் மும்முரமாக இருந்தார்கள். மறுகணமே யோசித்துவிட்டு அவன் மீண்டும் மேலே படி ஏறத் தொடங்கினான். பேச்சு சத்தம் மெல்ல மெல்ல கரைந்தபடி இருந்தது. திருப்பத்துக்குள் திருப்பமாக வளைந்து வளைந்து படிகள் நீண்டன.
அந்த படிகள் எல்லாம் மழ மழப்பாகவே இருந்தன. ஜன்னல்களில் கூட குறுக்கு கம்பிகளும் கலர் கண்ணாடிகளும் இருந்தன. கண்ணாடிகளின் நிறங்களை பக்கத்தில் போய் பார்த்தான். அசல் நீல நிறம். அதற்குள் சின்ன சின்ன பூக்கள் இருப்பதை அருகில் சென்றதும் தான் கவனித்தான். உடனே அவற்றை தொட்டு பார்க்க அவன் கைகள் துரு துருத்தன. எட்ட தொட்டுவிட பல முறை முயற்சி செய்தான். முடியவில்லை. ஓரிரு முறை மரச்சட்ட விளிம்பு வரை அவன் விரல்கள் நீண்டு தாழ்ந்தன. ச்சு என்று நாக்கு சப்பு கொட்டிவிட்டு மீண்டும் படியேறத் தொடங்கினான். படிகள் முடிந்து முற்றிலுமான வெளி தனக்கு முன்னே விரிந்திருப்பதை பார்த்ததும் அவனுக்கு பொங்கிய ஆனந்தத்துக்கு அளவே இல்லை. சூரிய வெளிச்சத்தில் கண்கள் கூசின. கால் பாதங்களில் சூடு ஏறியது. சூரியனுக்கு அருகில் நிற்பதை நினைத்து அவன் மனம் பரபரத்தது. கண்கள் பளபளத்தன. சுற்றி சுற்றி பார்த்தான். பல இடங்களில் இரும்பு கம்பிகள் நீண்டிருந்தன. தண்ணீர் தொட்டிகளை பொருத்தி இருந்தார்கள். நிறைய குழாய்கள் குறுக்கும் நெடுக்குமாய் ஓடிக்கொண்டிருந்தன. அவற்றையெல்லாம் தாண்டி நடந்தான் அவன். திடுமென அழுகை பீரிட ஒரு குழாயின் மேல் உட்கார்ந்தான். சூடு தாங்காமல் உடனே எழுந்து நின்று அழுகையை தொடர்ந்தான். அவனுக்கு அம்மாவின் ஞாபகம் வந்துவிட்டது. எல்லோருமே தன்னை புறக்கணிக்கிறார்கள் என்றும் அம்மா இருந்தால் இப்படியெல்லாம் ஆகாமல் பார்த்து கொள்வாள் என்றும் தோன்றியது. அம்மா என்று விரிந்த வானத்தை பார்த்து சிணுங்கினான். அவனுடைய சின்ன மார்பு கேவலில் தூக்கி வாரி போட்டது. ரொம்ப நேரத்திற்கு பிறகு அழுகையை நிறுத்திவிட்டு நிமிர்ந்து வானத்தை நோக்கி கை நீட்டினான். சிரித்தான். ஆண்டாள் ஆயா சொன்னதெல்லாம் பசுமையாய் ஞாபகத்தில் இருந்தது. உங்க அம்மா மானத்துல தான் இருக்கா. நீ என்ன செய்யற, என்ன சாப்பிட்ற எல்லாத்தையும் அங்கிருந்து பார்த்துக்கிட்டே இருப்பா. நீ இங்க சாப்பிட்டா தான் அவளும் அங்க சாப்பிடுவா, இல்லைன்னா அழுவா. திரும்ப திரும்ப அந்த வார்த்தைகள் அவன் செவிகளில் ஒலித்தன. அவன் மீண்டும் அம்மா அம்மா என்று கூவினான். வானத்தில் இருந்து அம்மா ஏன் இறங்கி வரவில்லை என்று அவனுக்கு சந்தேகமாக இருந்தது. மீண்டும் சத்தம் போட்டு கூவினான். கூவிக்கொண்டே இப்போது வானை தொட கைகளை நீட்டினான். எட்டவில்லை. அவன் இத்தனை நாட்களும் நம்பிக்கை வைத்திருந்த ஆயாவின் வார்த்தைகள் கூட நடக்கவில்லை என்றதும் அவன் மனம் துவண்டது. எல்லோருமே மோசக்காரர்கள் என்று கசப்புடன் நினைத்தான். அதே சமயம் அம்மாதான் வேண்டுமென்றே தன்னை அழ வைத்து வேடிக்கை பார்க்கிறாள் என்ற எண்ணமும் எழுந்தது. மீண்டும் கைகளை நீட்டி எம்பி குதித்து வானத்தை தொட முயற்சி செய்தான். அப்போதுதான் ஓடி வந்து தாண்டும் ஆபியம் ஆட்டம் ஞாபகம் வந்தது. ஓடி வந்து எகிரினால் அதிக உயரம் தாண்ட முடியும் என்றும் தோன்றியது. நினைக்கும் போது உடம்பு சிலிர்த்தது. அம்மா! அவளை பார்த்ததுமே கட்டி பிடித்து கொண்டு தன் குறையையெல்லாம் சொல்ல வேண்டும் என்று முடிவு கட்டினான். அதே சமயம் படிகளில் திடு திடுவென்ற சத்தம், ஓடி வரும் சத்தம். குப்புசாமி, குப்புசாமி அக்குரல் அப்பாவுடையது என்று தோன்றியது. அப்பா வருவதற்குள் அம்மாவை பிடித்து இறக்கி வந்துவிட வேண்டும். அவரால் செய்ய முடியாத காரியத்தை நான் தான் செய்ய போகிறேன் என்றபடி சந்தோஷத்தோடு மெல்ல மெல்ல வேகம் எடுத்து விளிம்பின் பக்கம் ஓடி அம்மா என்று கூவியபடி வானத்தை நோக்கி எகிறினான். இதோடு இந்த கதை முடியுது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையோட அடுத்த வீடியோல சந்திப்போம். பாய், thank you.